நீங்க எடுங்க, நம்ம போடலாம்.
இன்று டெல்லி, நாளை தமிழகம், இன்று டெல்லி, நாளை தமிழகம், போலோ பாரத் மாதா கி ஜெய்.
இன்று டெல்லி, நாளை தமிழகம். இன்று டெல்லி, நாளை தமிழகம்.
பாரதியின் புகழ் பாரதியின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே, பிஜேபி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, மலர்ந்தது மலர்ந்தது, டெல்லியிலே மலர்ந்தது, இன்று டெல்லி, நாளை தமிழகம், இன்று டெல்லி, நாளை தமிழகம், பாரதியின் புகழ் அண்ணாமலையின் புகழ் அண்ணாமலையின் புகழ் பாரத நரேந்திர மோடியின் புகழ்
ஓங்குக. ஓங்குக. வாழ்க வாழ்க வாழ்கவே. பிஜேபி வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. பிஜேபி வெல்கவே. மலர்ந்தது மலர்ந்தது, டெல்லியிலே மலர்ந்தது. இன்று டெல்லி, நாளை தமிழகம். இன்று டெல்லி, நாளை தமிழகம். ஓங்குக. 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 பாரத் மாதா கி ஜெய். வென்றது பிஜேபி வென்றது. மத்தியில மோடி, மத்தியில மோடி, டெல்லியில மோடி, மலர்ந்தது மலர்ந்தது,
டெல்லியிலே மோடி. மலர்ந்தது மலர்ந்தது, தாமரை மலர்ந்தது.
தாமரை மலர்ந்தது, மத்தியில மோடி, டெல்லியில மோடி, மத்தியில மோடி, டெல்லியில மோடி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மத்தியிலே மோடி, டெல்லியிலே மோடி, மத்தியிலே மோடி, டெல்லியிலே மோடி.
மத்தியில மோடி, டெல்லியில மோடி, மத்தியில மோடி, டெல்லியில மோடி, வென்றது வென்றது பிஜேபி வென்றது, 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 பிஜேபி வென்றது, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மத்தியிலே மோடி, டெல்லியிலே மோடி, மத்தியிலே மோடி, டெல்லியிலே மோடி. பிஜேபி வென்றது, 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 பிஜேபி வென்றது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி மலர்ந்தது, மலர்ந்தது, தாமரை மலர்ந்தது, வென்றது, வென்றது, பிஜேபி வென்றது, மத்தியில மோடி, டெல்லியில மோடி, மத்தியில மோடி,
வாழ்க! வாழ்க! மலர்ந்தது, மலர்ந்தது, தாமரை மலர்ந்தது, வென்றது, வென்றது, பிஜேபி வென்றது. மத்தியில மோடி, டெல்லியில மோடி, மத்தியில மோடி,
டெல்லியில மோடி,
டெல்லியில மோடி.
நாளை தமிழகத்தில் தாமரை, நாளை தமிழகத்தில் தாமரை, மோடி தாமரை.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.